அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பிடிஎஃப் கண்டென்ட் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷோபா டீமுக்கு வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரௌடாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என் டீம் நினச்சி எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா உங்களுக்காக KRISHOBA ACADEMY அப்படிங்கிற ஒரு பேக் போன் வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்புலமாக வந்து பார்த்தோன்னா இருக்கிறது மிகப்பெரிய ஒரு டீம் தான். ஏன்னா கிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த தனியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் மட்டும் கிடையாது, கிருஷ்ணனுக்கு பின்னாடி ஒரு படை இருக்குது. அந்த படையினால தான் இந்த கிருஷ்ணங்கிறதே இயங்கிட்டு இருக்கான். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து உயிர்நாடி ஒன்றுக்கு வந்து நம்ம பிடிஎஃப் அதாவது கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, உயிர்நாடி ஒன்றுக்கு அப் டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது வரைக்கும் நடந்த லைவ் டெஸ்ட்டோடைய பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட இந்த உயிர்நாடி ஒன்றில் நம்ம பாலிட்டி ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மொத்தம் டே எயிட் வரைக்கும் நம்ம முடிச்சிருப்போம். டோட்டலாக ஐநூறு கொஷின்ஸ், அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோடு சேர்ந்து மொத்தம் ஐநூறு கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் நான் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி தமிழ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூறு கொஷின். ஓகேங்களா, அதாவது மொதல் எட்டு நாளைக்கு நூறு நூறு கொஷின் வரும்போது அதுலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு சில டெஸ்ட்டில் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு கொஷின் கூட வச்சுருப்பாங்க. நான் வெறும் தோ தோராயமாக வந்து நூறு கொஷின் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எல்லா டெஸ்ட்லையுமே நூறு கொஸ்டின் வச்சுருப்பார் ராஜு சார். ஒரு டெஸ்ட்டில் நூற்றி நாற்பத்தி மூணு கொஸ்டின் வச்சுருப்பாங்க. ஏன்னா டெப்த்தாக கொஸ்டின்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறனால. ஸோ டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா தமிழ். அது இல்லாமல் ஃபுல் மாடல் டெஸ்ட் மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொஸ்டினும் வந்து நாளைக்கு சரி இன்னையோட வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். அந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் கொஸ்டினும் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிடுவேன். இப்போதைக்கு வந்து லைவ் டெஸ்ட்டோடது மட்டும் அனுப்பிச்சிருக்கேன். அதாவது நேற்று வரைக்கும் நடந்த லைவ் டெஸ்ட்டோடது உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். எப்படி நான் சொல்கிறேன், எப்படி ஃபாலோ பண்ணி படிக்கணுங்கிறது சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஐநூறு பாலிட்டி கொஸ்டின்ஸ் அந்த டே எயிட்டு வரைக்கும் வந்து நானூறு வந்துடும். அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஐம்பது ஐம்பது அதுக்கும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி லைவ் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ரெண்டு லைவ் டெஸ்ட்டோட அதாவது தமிழ் ஃபுல் மாடல் டெஸ்ட்டோட பிடிஎஃப்பும் அப்புறம் ஜிகே பாலிட்டியில் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அந்த ஐம்பது ஐம்பது ஓகேங்களா, அதுவும் சேர்த்து இன்றைக்கி வந்துடும். மீதி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கீழே லிங்க் கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ லிங்க் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள் G K live test Tamil live டெஸ்ட்டுன்னு open ஆகும். அதில் ஜிகே லைவ் டெஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டே ஒன்று live test question, day live day one live test answer, அப்புறம் டே டூக்கு கொஸ்டின், டே டூக்கு answer, day three question up to வந்து டே எயிட் வரைக்குமே கொடுத்துருப்போம். இது வந்து என்னது நமக்கு ஜிகேக்கு. தமிழுக்கு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சேம் அதே தான், டே ஒன்னுலேருந்து அப் டு டே எயிட் வரைக்கும் கொஸ்டின் தனியாக ஆன்சருக்கு தனியாக கொடுத்துருக்கோம். ஓகேவா, இதுவே உங்களுக்கு எட்நூறு கொஸ்டின்ஸ் ஆயிடுச்சு. என்ன எட்நூறு ப்ளஸ் ஒரு நாற்பத்தி மூணு எட்நூற்றி நாற்பத்தி மூணு கொஸ்டின் தமிழ்லையும், அதே மாதிரி பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஜிகேல நானூறு கொஸ்டின்ஸும் இந்த பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல இருக்கும். என்ன தமிழ் ஃபுல் மாடல் டெஸ்ட் இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அதையும் சேர்த்து அமுச்சு விட்ருவோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா அதுவும் சேர்த்து அமுச்சு விட்ருவோம். ஓகேங்களா, ஏன்னா நேற்று நடந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், இன்றைக்கி நடந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், நேற்று ஐம்பது கேள்வி பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி ஐம்பது கேள்வி பார்ப்பீங்க. ஸோ நூறு கொஸ்டின் உங்களுக்கு அமுச்சு விட்ருவேன். ஃபுல் மாடல் டெஸ்ட்டு கிட்டத்தட்ட மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் எடுத்திருக்கோம். நான் ரெண்டுன்னு நான் சொல்லிட்டேன், கணேசர் உங்களுக்கு மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக எடுத்திருக்கேன்னாரு. ஸோ மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுவும் முந்நூறு கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துட்ருவோம்.
நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ரீகால் பண்ணுறதுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ உண்மையிலுமே நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பட் இதுக்கு பின்னாடி அவங்களுடைய ஒரு மாதம் உழைப்பு, இந்த ஏப்ரல் மந்த்து ஃபுல்லாக அதுக்கான உழைப்பு போட்டிருக்காங்க. உழைச்சதுனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து பண்ண முடியுது. இப்போ அடுத்த ஸ்கெடியூலுக்கு உண்டானது அவங்க மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உயிர்நாடி டூக்கு வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் அட்வான்ஸாக மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே பக்காவாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் மேக்ஸும் வந்து பார்த்தோன்னா அதுவும் உங்களுக்கு இன்றைக்கி நான் அமுச்சு விட்ருவேன். ஓகேங்களா? மேக்ஸ்லேயும் வந்து பார்த்தோன்னா இந்த இந்த ஃபஸ்ட்டு உயிர்நாடிக்கு உண்டான நூற்றி இருபத்தஞ்சு கேள்விகள் அது அப்பப்போ அனுப்பிச்சிட்ருக்கேன். மெர்ச் பண்ணி நான் அமுச்சு விட்றேன். அப்பப்போ உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருக்கேன். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா மெர்ச் பண்ணி ஒரே இதாகவும் நம்ம அமுச்சு விட்டுறலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் யூனிட் எயிட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், அதுவும் அனுப்பிவிட்றேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, தமிழில் அவ்வளோ கேள்விகள். இப்போ பாருங்கள், இது ஒரு வெறும் ஒரு உயிர்நாடிக்கு மட்டும்தான். அடுத்து உயிர்நாடி டூ த்ரீ ஃபோரில் வரும்போது கிட்டத்தட்ட ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கேள்விகள் உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் கடைசி ஒரு பத்து நாள் இருக்குங்களா, அந்த ஏழாயிரம் எட்டாயிரம் கேள்வி நீங்கள் திரும்ப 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 நீங்கள் ரீகால் பண்ணாலே மெஜாரிட்டி. ஏன்னா அது இல்லாமல் நம்ம ஸ்டார் லைட் டெஸ்ட்லேயும் கொஸ்டின்ஸ் வச்சுருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு போதுமான அளவுக்கு கேள்விகள் இருக்குது, கொஸ்டின்ஸ் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து அந்த அஞ்சு உயிர்நாடிக்கும் இதை டெஸ்ட்டு அதெல்லாம் ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவாய்க்கு போட்டு நம்ம சேல் பண்ணாலும் வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் உங்களுக்காக நம்ம டீம் வந்து கடைசியில் சர்வீஸ் மைண்டில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணணுன்ட்டு தோணுச்சு. அதுக்காக முன்னெடுத்து நாங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறோம். அதுக்கானது என்ன நீங்கள் பண்ணணும்னா நல்லா படித்து மார்க் எடுத்திங்கன்னா போதுமானது. மார்க் எடுத்துகிட்டு சார் ஒரே ஒரு மெசேஜ், சார் நான் நல்லா பண்ணியிருக்கேன், போதுமானது. அதில் இருக்கிற எங்களுக்கு திருப்தி வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதை நோக்கி பயணிச்சுட்டு போங்க. உண்மையிலுமே எனக்கு வந்து பர்சனலாக என் டீம் நினச்சி ரொம்ப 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 ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு இவ்வளோ டெஸ்ட்டு எல்லாமே வந்து என்னால் கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஏன்னா இப்போ அதுக்கு நம்ம நடுவில் நானும் மேக்ஸும் கொடுத்துட்ருக்கேன். எல்லாரோட ஒர்க்கும் பார்ட் ஆஃப் ஒர்க்கும் இதில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து தனி ஒருத்தனால வந்து இது எல்லாத்தையுமே பண்ணிட முடியாது. ஸோ இவ்வளோவும் நான் பண்ணுறேன்னா அதுக்கு பின்னாடி வந்து பக்கபலமாக நம்ம டீம் இருக்காங்க. அந்த தைரியத்தில் தான் இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கேன். இனி அடுத்து வரக்கூடிய உயிர்நாடி டூவும் த்ரீயும் உயிர்நாடி ஒன்றை விடவே பயங்கரமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ என்னுடைய பர்சனலாக என்னுடைய டீமுக்கு வந்து நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கானது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற பிடிஎஃப் நம்ம அமுச்சுட்ருவோம். அடுத்து உயிர்நாடி டூக்கு உண்டான பிளான் ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஈவினிங் நான் அது சம்மந்தமாக வீடியோ பதிவு நான் டீட்டெயிலாக கொடுத்து அதுக்கான பிளானை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அடுத்து உயிர்நாடி டூக்கு ரெடி ஆகிங்க. நாளைக்கு டெஸ்ட் இருக்குது. உயிர்நாடி ஒன்றுக்கு உண்டான ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது. ஓஎம்ஆர் சீட் நான் பிடிஎஃப் நான் இப்போ குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். பிரிண்டட் போட்டுங்க. நாளைக்கு எல்லாருமே ஓஎம்ஆர் சீட்டில் தான் டெஸ்ட் எழுதணும். நாளைக்குள்ளே எப்படியாவது இந்த டெஸ்ட்டை முடிச்சிடுங்க. ஓகே, நாளைக்கு எப்போ வேணால் டெஸ்ட் எழுதிங்க. பட் நான் கொஸ்டின் பேப்பர் நாளைக்கு காலைல கொடுத்துருவேன் நான். ஓகே, நீங்கள் டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்க் என்ட்ரி நான் அனுப்புவோம், மார்க் என்ட்ரி பண்ணிவிடுங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? நாளைக்கு ஃபுல்லாக டெஸ்ட் எழுதுறதுக்காகவே டைம் ஒதுக்கியிருக்கேன் டைமு. நீங்கள் எதாவது ரிவிஷன் பண்ணால் கூட பண்ணிவிட்டு நாளைக்கு டெஸ்ட் எழுதிடுங்க.
இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிங்க. கிளியரா புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து படிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது கிஷோபா அகாடமி கிருஷ்ணன். Thank you.